நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோயம்புத்தூர் பாலக்காடு ரோடு மதுக்கரை பகுதி. கடந்த அஞ்சாறு வருஷங்களாகவே கோயம்புத்தூரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக நிறையா மேம்பாலங்கள் கட்டியிருக்காங்க, இன்னும் கட்டிட்டும் இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த மேற்கு புறவழிச்சாலை திட்டத்தையும் தொடங்கி ரோடு போட்டுட்ருக்காங்க. இப்போ நம்ம அந்த வழியாக உள்ளே போக போகிறோம். வாகனங்களுக்கு இப்போ அனுமதி கொடுத்துட்டாங்க. ரோடு இன்னும் ப்ராப்பராக திறக்கலை, இன்னும் நிறையா வேலை ஆயிட்டிருக்கு. இங்கே பாருங்கள், பலகை போய் வச்சுட்டாங்க. கனரக வாகனங்கள் வந்து சிட்டிக்குள்ளே போகக்கூடாது, இந்த வழியாக போங்கன்னு சொல்லிட்டாங்க. இங்கே ஒரு சின்ன மேம்பாலம் வரப்போகுது. இந்த பகுதி வந்து கரெக்டாக மதுக்கரைக்கும் மயில்கல்லுக்கும் இடைப்பட்ட பகுதி. இப்போது நம்ம லெஃப்ட் எடுக்க போகிறோம். மழை வந்துட்டு இருக்கிறதால கொஞ்சம் சேரும் சகதியுமாக தான் இருக்குது. பரவாயில்ல, நம்ம போய் பார்ப்போம். இங்கிருந்து சிறுவாணி ரோட்டு வரைக்கும் போய் பார்ப்போம் இந்த சாலை எப்படி இருக்குன்ட்டு. சிறுவாணி ரோடுனா மாதம்பட்டியில் போய் இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் மேம்பாலம் ஏறி அந்த ப- narsimmanaickanpalayam பயணிக்குது. இடது பக்கம் தெரிகிறது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஒரு நேர்கோட்டிலேயே பயணிக்காது. அதாவது கிழக்கு நோக்கி தமிழ்நாட்டிலையும் மேற்கு நோக்கி கேரளாலையும் சின்ன சின்ன ஒரு பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் ஒரு மலைத்தொடர் மாதிரி பயணிக்கும். அப்படி முதல்ல தொடங்குற கோயம்புத்தூரில் முதல்ல தொடங்குற மலைப்பகுதி இது. இந்த மலையை ஒட்டி தான் பாலக்காடு பைபாஸ், அதாவது சேலம் கொச்சின் பைபாஸும் இருக்குது. இப்போது இந்த மலையை ஒட்டி இந்த பக்கமும் ஒரு ரோடு போட்டாங்க. இந்த பாலக்காடு சாலைக்கு அந்த பக்கம் சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட madukarai mines இருக்குது. இந்த ரோட்டுக்கு இடது பக்கம் இந்த மலைத்தொடரும், வலது பக்கம் ஊர்களும், அதாவது மைல்கல், அறிவொளி நகர், கோவைப்புதூர், அப்புறமா தீர்த்திப்பாளையம், இப்படி வந்து இந்த ரோடு வந்து பயணிக்குது. மாதம்பட்டி வரைக்கும் போகும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சமதள பகுதியெல்லாம் முன்னாடியே ரோடு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மேடு பள்ளங்கள், பாலம் கட்ட வேண்டிய இடங்கள் தான் இன்னும் வந்து பணி நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அவங்களும் வந்து இதெல்லாம் ஜல்லி மணல்லாம் கொண்டு போகணும்ல. மழை தூறிட்டுருக்கு, அதனால் நான் கேமராவை வந்து அப்பப்போ நான் துடைப்பேன், வைப் பண்ணுவேன் கையில். அது வந்து டார்க்காக டார்க்காக வந்து போகும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு காலத்தில் இந்த பாலக்காடு சாலை மதுக்கரை வனப்பகுதியில் யானைகள் வந்து ரோட்டை கடக்கும். ஆனால் இப்போ வந்து யானைகள் ரோட்டை கடக்கிறதே இல்லை. ஆனால் சிறுத்தை புலிகள் நிறையா இங்கே இருக்குது. madukarai mines பகுதியிலும் சரி, இந்த மதுக்கரை குவாரி ஆஃபீஸ் பகுதியில், இந்த மலை மலையில் கோயில்கள்லாம் இருக்குது, அந்த பக்கமெல்லாம் சிறுத்தைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடத்துல கூண்டு வச்சுருக்காங்க. madukarai மைன்ஸில் அந்த டவரில் வேலை செய்கிற ஒரு அண்ணா நிறைய டைம் இந்த சிறுத்தையை பார்த்துருக்கிறதா என்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த சேரெல்லாம் ஏதோ அட்வென்ச்சர் பயணம் மாதிரி இருக்குது.
ஒரு வழியாக அந்த சேத்தை கடந்தாச்சு. இனி அடிக்கடி சேறு கண்டிப்பாக வரும். இங்கே பாருங்கள், சாலை போடுறதுக்காக இந்த வீட்டையே இடிச்சிருக்காங்க. இந்த ரோடு போட்டதுக்கப்புறம் இந்த இடமெல்லாம் பயங்கரமாக டெவலப் ஆயிரும். கடைகள்லாம் லைனாக வந்துடும். நான் இத்தனை வருஷமாக கோயம்புத்தூரில் இருக்கேன், இந்த இடத்துக்கெல்லாம் வந்ததே இல்லை. இந்த ரோடு கோயம்புத்தூர் மக்களை விட உண்மையாலுமே கேரளா மக்களுக்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஏன்னா இந்த பாலக்காடு, திரிசூர், எர்ணாகுளம், கொச்சின் இந்த பகுதியிலிருந்து எக்கச்சக்கமான பேர் ஊட்டிக்கு இந்த வழியாக தான் போகிறாங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஷார்ட்கட்டாக இருக்கும். அது இல்லாத ஈசா யோகாவுக்கும் வருவாங்க. வழக்கமாக அவங்க இந்த மைல்கல்லாம் தாண்டி கோவைப்புதூர் ஹாலோ பிளாக்லேருந்து விஎல்பி காலேஜ் வழியாக லெஃப்ட் ஏறி சுண்டக்காமுத்தூர் வழியாக போய் பேரூர் அந்த சிறுவாணி சாலையை பிடிச்சி தான் போவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஈஸி, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மறுபடியும் இங்கே சாலை வந்து துண்டிக்கப்படுது, சேறு வருது. ஓ, ரொம்ப சேராக இருக்குது, இதில் போக முடியாது போல் தெரியுது. ட்ரை பண்ணி பார்ப்போம். எப்படியோ தக்கி முக்கி அதை வந்து கடந்துட்டேன். கொஞ்சம் வண்டியில் இருந்து சறுக்கிட்டேன், அதான் அந்த வீடியோவை கட் பண்ணிட்டேன்.
இங்கே லெஃப்டில் தெரிகிற மலைகள்லாம் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோப்ரோ வைட் ஆங்கிளில் வந்து அது தூரமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஜி ஸ்கொயர் ஃப்ளாட் போட்டிருக்காங்க. அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது. அடிக்கடி ஜி ஸ்கொயர் பகுதியில் யானை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வீடியோலாம் போடுவாங்க. ஆனால் நான் ஒன்றும் இந்த பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன். ஒன்று கவனிச்சிங்களா? இந்த இந்த பகுதி ஃபுல்லாகவே செம்மண் தான். இங்கே இடத்த வாங்கிட்டா ஒரு ரம்மியமான வாழ்க்கை வாழலாம், மலை அடி வாரத்தில் ஜம்முன்னு. இந்த பகுதி மேடான பகுதி அப்படிங்கிறதால இந்த வலது பக்கம் பார்த்தாலே கோயம்புத்தூர் ஊரே தெரியுது. அதே மாதிரி அந்த பக்கம் வந்து வெள்ளிங்கிரி மலை இந்த இதெல்லாம் தெரியுது. இப்போ அங்கே மழை வந்துட்டு இருக்கிறதால அந்த மலைகள்லாம் கொஞ்சம் பிளர்ராக தெரியுது. இங்கேயும் லேசாக மழை தூறிட்டு தான் இருக்குது. இன்னுமே ஜி ஸ்கொயரோட இடம் வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது லெஃப்டில். காற்றோட வேகமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. வண்டியே அப்படியே தள்ளுது. நம்ம பாலக்காடு ரோடு அந்த பைபாஸில் போகும்போது இந்த மலைகள்லாம் ரொம்ப உயரமாக தெரியும். ஆனால் இங்கே வந்து உயரம் கம்மியாக தெரிகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இந்த இந்த நான் போயிட்டு இருக்கிற பகுதி வந்து கொஞ்சம் மேடான பகுதி அப்படின்னு நினைக்கிறேன். நான் கோப்ரோவில் வைட் ஆங்கிள் தான் வச்சுருக்கேன். அதுவே இந்த அளவுக்கு ரோட்டை மட்டும் காமிச்சிட்டு சைடில் காமிக்க மாட்டேங்குது. சூப்பர் வைடு வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, அடுத்த வீடியோவில் ட்ரை பண்ணுவோம். இந்த வெஸ்ட் பைபாஸில் போகும்போது கோயம்புத்தூரை சுற்றி மேற்கில் ஒரு அரைவட்ட வடிவத்தில் இந்த மலைகள் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த பக்கம் வேலந்தாவளம்லேருந்து வாளையாறு, அந்த மலமலா டேம் எல்லாம் சுற்றி அடித்து ஆனைக்கட்டி வழியாக இந்த வழியாக வரலாம். இந்த மலையவே சுற்றிட்டு வரலாம். இங்கே லெஃப்டில் அந்த உயரமான கருமலை, அந்த குன்று பெருமாள் கோவில்லாம் தெரியுது. இந்த மலைகளில் எக்கச்சக்கமான கோவில்கள் இருக்குது. பிரபலமான கோவில்களும் இருக்குது, பிரபலம் இல்லாத கோவில்களும் இருக்குது. அந்த லோக்கல்ஸ் மட்டும் போயிட்டு வர மாதிரி கோவில்களும் நிறையாவே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைட்ராலிக் வண்டி பாருங்கள், லைனாக அழகாக நிறுத்தி வச்சுருக்காங்க. உங்கள் ஜல்லி க்ரெஷருக்கு அதான் நிறுத்தி வச்சுருக்காங்க. நம்ம கேமராவோட லென்ஸு ஒரு நாலு நாக்கு ஐந்து அளவு தான் இருக்கும். அதில் ஒரு ஒரு சின்ன பொட்டு மழை விழுந்தாலுமே ஃபுல்லாகவே பிளர்ராக காட்டும். அதனால் தொடச்சிட்டே இருந்தேன். அப்போவும் அந்த ஹைட்ராலிக் வண்டி இருக்கிற இடத்துல மிஸ் ஆயிடுச்சு, பிளர் அடிச்சிருச்சு. சில பாலங்களும் கட்டியிருக்காங்க. இந்த பகுதியில் எத்தனை ரெஸ்டாரண்ட் ஆக போகுதோ, எத்தனை பேக்கரி வரப்போகுதோ, எத்தனை மண் சட்டி வறுவல் வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா அதுதான் இங்கே ஃபேமஸ்ஸு. இப்போது கோயம்புத்தூர்லேருந்து சேலம் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் மண் சட்டி வறுவல், ஒரு ஐநூறு கோச்சக்கறி விருந்து கடையெல்லாம் இருக்கும். சீக்கிரமாக இங்கேயும் எதிர்பார்க்கலாம். தோட்டத்து விருந்து, பண்ணை விருந்து, இந்த மாதிரி இங்கே நிறையா வாழை, தென்னை, சணல், வெங்காயம் இதெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. கோயம்புத்தூரை மான்செஸ்டர் சிட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் பருத்தி செடிகளை நான் அதிகமாக பார்த்ததே இல்லை. எந்த பகுதியில் அது விளையுது அப்படின்னு எனக்கு தெரில. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு திறக்காத ஒரு ரோட்டில் யாருமே இல்லாத நம்ம மட்டும் போகிறது ஒரு சுவாரஸ்யமாக தான் இருக்குது. சில பேர் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. சில பேர் இந்த சேத்துக்கு பயந்துகிட்டே இதில் வர்றதில்ல. சொல்லி வாய மூடலை, இந்த சாலை துண்டிக்குது. இந்த இடத்துல சேறு வரப்போகுது.
சாலை வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்டில் வெங்காயம் போட்டிருக்காங்க. அழகான ஒரு குடிசை, இந்த பக்கம் சின்ன சின்ன வீடுகள். இதுதான் இந்த தீத்திப்பாளையம், இந்த கருமலைக்கு போகிற வழி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் ஹவுஸ் கட்டியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஏசியெல்லாம் வச்சு, ஏன்னா வெயில் நேரத்தில் இருக்க முடியாது. இது இப்போ ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த கண்டெய்னர் ஹவுஸ் வந்து ரெசார்ட்டை மாதிரியே எல்லாம் வந்து வாடகைக்கு விடுறாங்க. ஆனைக்கட்டி பகுதியிலெல்லாம் நிறையாவே இருக்குது. நான் நிறையா சேறு பகுதிகளை வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ரோடு போட்டுட்டாங்க அப்படின்னா சீக்கிரமே வந்துடலாம். ஆஹா, இங்கேருந்து பார்த்தாவே சிறுவாணி ரோடு தெரியுது. நம்ம சிறுவாணி ரோட்டுக்கு வந்துட்டோம். இந்த சேத்தை மட்டும் கடந்துட்டா சிறுவாணி ரோட்டுக்கு போயிடலாம்.
அவ்வளோதான், நம்ம சிறுவாணி ரோட்டை டச் பண்ணிட்டோம். இந்த மேம்பாலம் ஏறி போனால் narsimmanaickanpalayam, அதாவது மேட்டுப்பாளையம் ரோடு, அந்த வழியாக போகணும் narsimmanaickanpalayam. இது வந்து சிறுவாணி ரோடு, பேரூர்லேருந்து வர்ற ரோடு. இது நம்ம வந்தது. சீக்கிரமாக இந்த ரோடு போட்டால் நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.